வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னா பேக் சைடு பாருங்கள், இப்படி வா. திருநீர்மலை. இன்னைக்கு திருநீர்மலை கோயிலுக்கு வந்திருக்கோம். ஏன்னா நேற்று வந்து வீரா தீரா சூரா படத்துக்கு டிக்கெட் புக் பண்ணிவிட்டு போக முடியல. இவங்களை படத்து வரதோட இன்னைக்கு படத்துக்கு போகலான்னு கேட்டேன். இல்லை கோயிலுக்கு போகலான்னாங்க. சரி வா திருநீர்மலை போயிட்டு முடிஞ்சால் பக்கத்தில் குன்றத்தூர் இருக்குது, அதுவும் போயிட்டு போகலான்னு வந்திருக்கோம். ஈவினிங் டைம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
மேலே போய் சனிக்கிழமை எப்பவும் கூட்டம் இருக்கும்.
நாளைக்கு வந்தா ரொம்ப கூட்டமா இருக்கும். இன்னைக்கு ஃப்ரைடே கொஞ்சம் கம்மியா இருக்கு பெருமாள் கோயில்.
போகலாமா? கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. இப்போ தான் 10 படிக்கட்டு ஏறி இருக்கோம். இது கம்மியாக ரொம்ப படிக்கட்டு, ஒரு 500 படிக்கட்டுக்குள்ளே தான் இருக்கும் இது திருநீர்மலை. போகலாமா? ஏம்மா 10 20 40 படிக்கட்டு இருக்கணும். 40 படிக்கட்டு நாக்கு தள்ளுற மாதிரியே இருக்குது. வாங்க, ஏறின உடனே இந்த பக்கம் ஒரு அனுமார் சன்னதி வரும். இது வந்து அனுமார் சன்னதி இங்கே இருக்குது. இந்த வரப்பை அப்படியே பார்த்துட்டு வந்துடலாம். ஓகேவா? போகலாம் வா. கொஞ்சம் கொஞ்சம் இருட்டாகிடும் கொஞ்ச நேரத்தில். மணி 6 கிட்ட. மணி என்ன ஆகுது பாரு? 6 ஆகுதா? ஈவினிங் டைம் தான் வரணும் இங்கெல்லாம். இப்போ தான் இந்த கோயிலில் வந்து மேலே வந்து ரூப் போட்டிருக்காங்க பாருங்கள். இது முன்னாடி கிடையாது. இது காட்டில் இருக்க மாதிரி இருக்கும் ரெண்டு பக்கம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக செடி கொடி தான் நிறைய இருக்கும். நல்லாயிருக்கும். Chennai யில் இந்த மாதிரி ஒரு கோயில் இருக்கிறது ஒரு விசேஷம் தான். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ஜிலோன்னு ஒரு காடு மாதிரி இருக்கும். சரி மேலே போகலாம். இந்த கோயில் எத்தனை ஸ்டெப்ஸ் இருக்குன்னா ஒரு 250 ஸ்டெப்ஸு மேலே இருக்கும். அவ்வளோ, அதுக்கு மேலெலாம் இருக்காது. 250 260க்குள்ளே தான் இருக்கும். இப்போ 100 தான் ஏறி வந்தோம். அந்த நாக்கு தள்ளுது, கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு தான் போனோம் உட்காந்துட்டு. ஓகே. வெயில் எல்லாம் காஞ்சி போயிட்டுருக்கு. இங்கெல்லாம் கொஞ்சம் பச்சை பசேல்னு இருக்கும். அடிக்கிற வெயில் எல்லாம் ஃபுல்லாக இது மாதிரி அந்த பக்கம் பில்டிங்கே தெரியாது, தெரியுதா? இல்லை அடிக்கிற வெயில் காஞ்சிச்சு, ஃபுல்லாக காஞ்சி பச்சை பசேல்னு தான் இருக்கும்.
பார்த்தது இது வரைக்கும் தரையே பார்த்தது இல்லை நம்ம இல்ல.
இங்கே எப்படி இருக்கு பாரு.
தண்ணி யார் ஊத்துறா? யாரு?
இங்கே யாரும் தண்ணி ஊற்றுவா? மழை பெஞ்சா தான் உண்டு. பாதி மலை ஏறியாச்சு, முக்கால்வாசி மலை ஏறியாச்சு. மலை தெரியுது பாருங்கள். வந்தாச்சு, அவ்வளோதான்.
மூச்சு முட்டுது அவங்களுக்கு. ஏற்கனவே ஜவ்வு ப்ராப்ளம். ஸோ நின்று தான் வருவாங்க. பொறுமையாக பொறுமையாக கிட்டத்தட்ட வந்தாச்சு. அங்கே பாருங்கள், ஒரு கொஞ்சம் தான் முக்கால்வாசி வந்தாச்சு. ரங்கநாத பெருமாள் கருட சேவை திருநீர்மலை. அங்கே தெரியுது பாருங்க கோவில். நாம வந்து இருந்துங்களா? அவ்வளோதான் அவ்வளோதான் வந்தாச்சு. அவ்வளோ, இந்த ஸ்டெப்பு மட்டும்தான். இங்கே ஏறி வந்து உக்காந்தாச்சா? இங்கே கொஞ்சம் காற்று நல்லா வருது இல்லை? மேலே வந்தாச்சு. போலாமா? மேலே வந்தாச்சு. இன்னும் திறக்கல போல இருக்கெல்லாம் நிற்கிறாங்க இங்கேயே. இவ்வளோ தான் மொத்த கூட்டமே, ஒரு 50 பேர் தான் இருப்பாங்க. உள்ளே திறந்தால் கடன்னு போயிடலாம். வரப்போ தம்பிக்கிட்ட சொல்லிட்டு வந்தேன், வந்துடுறேன்டா ஒரு 8 மணிக்கெலாம் வந்துடுறேன்டா, வந்து தோசை சுட்டு தரேன்டா சொன்னேன். சீக்கிரம் வா சீக்கிரம்னா மணி 6, 6:15 கிட்ட ஆகிடுச்சு. இதை முடிச்சுட்டு நேராக வீட்டுக்கு போகணும். கொஞ்சம் காலியாக இருந்துச்சுன்னா குன்றத்தூர் கோயில் போயிட்டு போவேன். ஆனால் அது வரைக்கும் அவன் தனியாக இருப்பான். அதான் ஒரு இது. ஃபோன் பண்ணுறான், 7:30க்கெல்லாம் ஃபோன் பண்ணுறோம். 7:30 8க்கெல்லாம் போகிறோம். இப்போ கொஞ்ச நேரத்தில் ஃபோன் வரும். 7 மணிக்கெல்லாம் ஷார்ப்பாக ஃபோன் பண்ணுவோம். ஓம் சக்தி அதிபரா சக்தி ஓம் சக்தி. சாமி நல்லா பார்த்தாச்சு. கூட்டமும் கம்மி தான். நல்லா அழகாக பார்த்து. இது கோயிலுடைய பேக் சைடு. அந்த காலத்துலலாம் இந்த மாதிரி கோயில் கட்டினா இந்த மாதிரி வைப்பாங்க. இந்த இடத்துல நின்னாலே சும்மா ஜிலு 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 ஜிலுன்னு காற்று வரும். எப்படி இருக்கு பாருங்க. அமைதியாக இருக்குது. இங்கேருந்து பாருங்கள், அதே மாதிரி எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. இங்கேருந்து பார்த்தாலும் ஃபுல்லாக சூப்பராக தெரியுது. இந்த சனிக்கிழமை வந்துட்டுனா கூட்டம் ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும். பெருமாள் நீங்களும் கும்பிட்டுக்குங்க. சாமிக்கு இந்த பூவும் கொடுத்துறாங்க உங்களுக்கு. அவ்வளோதான், சாமியை பார்த்துட்டு வந்தாச்சு வெளியே.
நேராக நம்ம கண்ணுக்கு என்ன தெரியும்? பிரசாதம். ஈவினிங் டைம் கோயில் சுற்றி அங்கே வர விட்டு இருக்குது. புடி
வர
எப்போ வர வரசுன்னு.
சுற்றி
எவ்வளோ கஷ்டங்கள், சந்தோஷங்கள், துக்கங்கள் லைஃப்பில் இருந்தாலும் இந்த மாதிரி கோயிலில் வந்துட்டு ஒரு அமைதியாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் உட்காந்தால நிம்மதியாக இருக்கும்ல. எவ்வளோ அமைதியாக இருக்கு பாரு இந்த கோயில். வார வாரம் வரணும்னு பார்ப்போம், ஆனால் முடியாது. நம்மளுக்காக கடவுள் எப்போ கூப்பிட்றாரோ அப்போ தான் இந்த மாதிரி கோயிலுக்கெல்லாம் வர முடியும். அதாவது மலை மேலே இருக்கிற கோயிலுக்கு போனால், நான் படிச்சிருக்கேன் ஜோசியத்தில், மலை மேலே இருக்கிற கோயிலுக்கு போனால் உங்களோட கஷ்டங்கள் படிப்படியாக குறையும். நம்ம கஷ்டப்பட்டு ஏறி இறங்குற மாதிரி துன்பங்களும் கஷ்டங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி வரும் சொல்லிட்டு ஒரு ஐதீகம் நான் படிச்சிருக்கேன். இந்த மாதிரி மலை கோயில் போகிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். Chennai யில் இருக்கிறவங்க மிஸ் பண்ணாமல் திருநீர்மலைக்கு வாங்க. ஒரு அமைதியான கோயில். பேக் சைட்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். பின்னாடி வானம். மணி 6 ஆகுது. மணி என்ன வரும் வாட்சில்?
6:35.
6:35. இருந்தாலும் இருட்டில் இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு இருட்டாயிடும். இங்கேருந்து குன்றத்தூர் ரொம்ப பக்கம் போயிடலாமா? மணி 6 தானே ஆகுது. இங்கேருந்து ஒரு 15 நிமிஷம் கூட இருக்காது, சல்லுன்னு போயிடலாம். அங்கே அதுவும் மலை மேலே போகிற மாதிரி இருக்கும். எப்பவுமே இங்கே வந்தால் போவோம். எனக்கு பிடிச்ச கோயில், எனக்கும் ஒய்ஃபுக்கு இது இல்லை.
ஆமாம்,
இந்த கோயிலில் பிரசாதம் வந்து இந்த புளி சாதம் தருவாங்க. அப்புறம் தோசையும் பொடியும் வச்சு தருவாங்க. பொடி தோசைம்பாங்க. சின்னதாக ஒரு தோசை இருக்கும், அது மேலே பொடி வச்சு தருவாங்க. இருக்கா இல்லையா தெரில, போய் கேட்டு பார்க்கலாம். இது போய் பார்க்கலாமாங்க. அதே மாதிரி புளி காய்ச்சி ஒரு டப்பா விற்பாங்க, 100 ரூபா அந்த டப்பா. அதுவும் நல்லாயிருக்கும். இப்போது ஒய்ஃபாக அதை பண்ண போகிறாங்க. எப்போ பண்ண போகிறேன்?
நாளைக்கு போகணும்.
நம்ம பிரதர் சிஸ்டர் நிறைய பேர் கேட்டிருக்காங்க, இட்லி பருப்பு பொடி செஞ்சு கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. இந்த பருப்பு பொடியும் புளி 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 மிக்ஸ் அதுவும் பண்ண போகிறாங்க.
மிக்சியில் புளியோதரை பொடி
புளியோதரை பொடி அது சாப்பாட்டில் போட்டு அப்படியே பசங்க சாப்பிட வேண்டியதுதான். அதையும் பண்ணுறேன்னு சொல்லிக்கிறாங்க,
தாளிச்சிட்டு அதில் சாப்பாட்டில் போட்டு பிசைய வேண்டியதுதான். அது மாதிரி கலர வேண்டியது.
செஞ்சிரு. இப்போது இன்றைக்கி சிஸ்டர் கூட நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, கோயம்புத்தூர்லேருந்து அப்புறம் திருச்சியிலேருந்து குழம்புத்தூள் சாம்பார் தூள்லாம் கேட்டிருக்காங்க. அது போய் பேக் பண்ணணும் இல்லையா?
ஆமாம், புதுச்சேரியிலேருந்து கால் பண்ணி கேட்டிருக்காங்க.
புதுச்சேரி சிஸ்டர் கரெக்ட். எப்படி சிஸ்டர் இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்மகிட்ட பேசுனாங்கல்ல, ரொம்ப சந்தோஷம். எவ்வளோ கேட்டிருக்காங்க அவங்க?
கேட்டிருக்காங்க எல்லாமே. குழம்பு தூள் எல்லாமே கேட்டிருக்காங்க.
கேட்டிருக்காங்க. இப்போ போய் இது முடிச்சுட்டு போய் பேக் பண்ணணும், பேக் பண்ணி கொரியர் பண்ணணும். இப்போது அங்கே பிரசாத ஸ்டாலு தான். சரி, எதனா சாப்பிட்லாம். கோயிலுக்கு வந்து எதனா ஓட்டை வடை இருக்கும் இல்லையா, சாப்பிட்லாம். கீச்சைன் அதை பார்க்குறாங்க.
இது புளிக்காய்ச்சல் தானே இது? வடை இங்கே கோயிலில் வந்தாலும் வாங்கணும் போல தோணும். தம்பி, நம்ம தோசை வச்சுட்டு நடுவில் பொடி வைப்பாங்களே, இருக்கா நம்மக்கிட்ட? இருக்கா? அவன் கொடுங்க. இங்கே வந்து அதான்ப்பா ஸ்பெஷல். ஒரு தோசை ஒன்று விற்பாங்க, அதில் ஒன்று பொடி வச்சு தருவாங்க. அதை பாருங்கள். மாய், இந்த வாங்கிக்கோ. ஓ, சூப்பர்ப்பா. எவ்வளோப்பா இது? 30 ரூபா. மாய், இந்த தோசை பொடி. இங்கே இந்த கோயில் ஸ்பெஷல், நல்லாயிருக்கும் இது. இட்லி பொடி செய்கிறமாக்கே இட்லி பொடியா? நல்லா இருக்கேன்.
ம், நல்லா இருக்குங்க.
இந்த கோயில் வந்தால் மறந்துடாதீங்க. இந்த சின்ன ஒரு தோசையும் இதுவும் இங்கே வாங்க, வாங்க சாப்பிட்லாம். இதெல்லாம் புளி சாதம் இங்கே நல்லாயிருக்கும். இது சாப்பிட்டு அது சாப்பிடணும். இந்த மாதிரி கோயில் வந்தால் சாப்பிட்டாலும் ஒரு திருப்தியாக இருக்கும்.
இது ரெண்டுமா?
புளி சாதம் ஒன்று தப்பு. புளி சாதம் எவ்வளோ? 30 ரூபா கொடுங்க.
ரெண்டு 50 ரூபாங்க சார்.
Thank you. நிறையவே இருக்கு அவங்க பாருங்க.
டீ நாங்கள் சாப்பிட்டோம்.
அம்மா பார்த்து கீழே வை. புளி சாதம். இது மிளகு தட்டையா? இது எவ்வளோ இது?
40 ரூபா.
சரி, ஓகே. ஓ, நல்லா
கிளம்புறேன்.
வாங்க. கோயிலில் வந்தால் பெருமாள் கோயிலில் புளி சாதம் இல்லாமல் யாரும் போக மாட்டாங்க. இந்த கோயிலில் வந்து இந்த தோசையும் பொடியும் நல்லாயிருக்கும். அடுத்து வந்து புளி சாதம் எல்லா கோயிலோட அதிகமாக தருவாங்க. இங்கே பெரிய துணையில் தருவாங்க. 30 ரூபா தான். மிளகு தட்டை வந்து 40 ரூபா. புளி சாதத்துக்கு மிளகு தட்டை இல்லையா பெருமாள் கோயிலில். பிரசாதம்லாம் சாப்பிட்டு வரதுக்குள்ள மணி 6:45 கிட்ட ஆயிடுச்சு. போகலாமா? ஓகே, குண்டத்தூர் கோயிலுக்கு போகலான்னு பார்த்தோம். ஆனால் டைம் 7 ஆகிடுச்சு. தம்பி ஃபோன் பண்ணுவான், அவனுக்கு போய் டிஃபன் தரணும். பின்னாடி வர சவுண்டு கேட்டு காப்பரேட் வரும். ஓகே, வீட்டுக்கு போகலாம். இந்த இடத்த காமிச்சவங்களுக்கு வெளிச்சமாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஓகே, அருமையான ஒரு கோயில். கிளம்பியாச்சு. சூரிக்கு ஒரு புளி சாதம் பார்சல் வாங்கியாச்சு. ஒரு ஓட்ட விட அவனுக்கு புளி சாதம் ரொம்ப பிடிக்கும் சூரிக்கு. நேரம் போய் ஊட்ட வேண்டியதுதான். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா பின்னாடி சவுண்டு கேட்டுன்னு இருக்கேன். குண்டத்தூர் நாளைக்கு போகலாம் சொல்லிட்டாங்க. ஏன்னா நம்ம குண்டத்தூர் போனால் 1 ஹவர் ஆகும். 1 ஹவர் ஆகிடுச்சு, தம்பி லேட் ஆகிடும். நல்லா லேட் ஆகினே இருக்கும். நேராக வீட்டுக்கு போயிட்டு, வீட்டில் மாவு இருக்கா?
அந்த தக்காளி சட்னி இருக்குது காலைல பண்ணது, அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நைட்டு அதே நான் ஒய்ஃப் புளி சாதம் சாப்பிட்டா போகும் நம்மளுக்கு நினைக்கிறேன். போகலாமா? கீழே வந்தாச்சு. அதாவது ஏறுறது கஷ்டம், இறங்குறது ஈஸி. அதே மாதிரி லைஃப்பில் மேலே போகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு செகண்ட் டைம் தான் சல்லுன்னு லைஃப்பை கீழே ஆக்கி விட்டுரும். அது இந்த கோயில் தான் ஒரு இந்த மாதிரி மலை கோயில் தான் ஒரு அதிகாரம், ஒரு எடுத்துக்காட்டு. போகலாமா? கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. போகலாம். மறுபடியும் சொல்கிறேன், இந்த Chennai யில் இருக்க மக்கள் வந்து இந்த திருநீர்மலை கோயிலுக்கு போகலாம், கண்டிப்பாக வாங்க. சூப்பரான கோயில், அமைதியாக இருக்கும், சூப்பராக இருக்கும் மேலே.
ஆனால் வந்து சாட்டர்டே வந்தீங்கன்னா ரொம்ப கூட்டமாக இருக்கும்.
அதுவும் உங்களோட அட்வைஸு.
வீக் டேஸில் வந்து வந்தீங்கன்னா ஒரு பீஸ்ஃபுல்லாக நம்ம வந்து சாமி கும்பிட்டு நிம்மதியாக உட்காந்து பிரசாதம்லாம் சாப்பிட்டு போகலாம்.
இன்றைக்கி ஃப்ரைடே, எத்தனை வண்டி இருக்குது மட்டும் பாருங்கள். கொஞ்சம் இன்னும் ஒரு 10 வண்டி தான் இருக்குது, 10-15 வண்டி தான் இருக்குது. ஒரு 3-4 கார் தான் இருக்குது. இதே சாட்டர்டே நீங்கள் வந்தீங்கன்னா இங்கெல்லாம் டூ வீலருக்கு நேரம் ஃபுல்லாகிட்டு இருக்கும். ரோட்டில் தான் நிற்க வைக்கணும். கார் ஃபுல்லாக இருக்கும், ஜே ஜே ஜேன்னு கூட்டம் இருக்கும். ஸோ இந்த கோயில் வரவங்க சாட்டர்டே தவிர்த்து சண்டே தவிர்த்து மற்ற வீக் டேஸில் ஈவினிங் வந்தீங்கன்னா ஃப்ரீயாக இருக்கும். மைண்ட் ரிலாக்ஸாக சாமி பார்த்துட்டு போகலாம்.
வாங்க.
எப்போ பார்த்தாலும் சாமி சாமி தான் இல்லையா? போகலாமா?